வணக்கம். நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி. உங்களுடைய வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்க திறமையே இல்லாதவர்களும், இருந்த பணத்தை எல்லாம் அடுத்தவர்களை நம்பி ஏமாந்தவர்களும், அதிகமாக கடன் வாங்கி கஷ்டப்படுபவர்களும், அதிகமாக கடன் கொடுத்து கஷ்டப்படுபவர்களும் இந்த வழிபாட்டை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முழு முதல் கடவுள் விநாயகர். அவரை நம்ம கும்பிட்டோம்னா நம்ம லைஃப்பில் எல்லாமே சிறப்பாக தான் நடக்குங்க. அதுவும் புதன்கிழமையும் சங்கடஹர சதுர்த்தியும் ஒன்றா வர்றதுனால நமக்கு புத்தி வந்து புதன், படிப்பு புத்திகாரகன் தான் புதன். அதனால் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் எல்லா சங்கடங்களும் காணாமல் போகும். இப்போது புத்திகாரகன் புதன், இவன் சரியாக வேலை செஞ்சாதானே நாம் திறமையாக எல்லா வேலையிலையும் செயல்பட முடியும். திறமை இருந்தால் தானே பணம் சம்பாதிக்க முடியும். அதனால் நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி புதன் சேர்ந்து வர்றதுனால முழு முதற் கடவுளை விநாயகர் கும்பிடுங்க. எந்த சாமி கும்பிட்றீங்களோ இல்லையோ, விநாயகர் கும்பிட்டாவே நமக்கு போதும். அவருக்கு எப்படி நாளைக்கு வழிபாடு செய்யணும், நான் ஒரு பவர்ஃபுல் விநாயகர் சொல்கிறேன், நீங்கள் அதே மாதிரி செய்யுங்க. எப்பவுமே சங்கடஹர சதுர்த்தின்னா மாலையில் தான் சாமி கும்பிடுவாங்க. வீட்லேயும் செய்யலாம், இல்லை கோயிலில் போயும் நீங்கள் செய்யலாம், அது உங்கள் இஷ்டம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் செய்யுங்க. நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்க, பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுருங்க. ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சந்தனத்தூள், கொஞ்சமாக ஜவ்வாது, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அருக்கம்புல் பொடி கண்டிப்பாக வேணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பன்னீர் ஊற்றிட்டு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அதே மெத்தடில் தான் மஞ்சள் பிள்ளையார் மாதிரி நம்ம பிடிக்கணும். பிடிச்சிட்டு ஒரு வெத்தலை மேலே வச்சிடுங்க இந்த பிள்ளையாரை. அவருக்கு குங்கும புட்டு வச்சுட்டு அவருக்கு ஒரு அருக்கம்புல் வச்சிடுங்க. இதெல்லாம் நீங்கள் பூஜை ரூமில் தான் செய்யணும். இந்த பிள்ளையார் நான் ஏன் இத்தனை பொடி போட்டு செய்ய சொன்னேன் அப்படின்னா, இது வசிய சக்தி நிறைந்த பிள்ளையார். முன்னாடி சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தவிடுபொடி ஆகணும்னா இந்த வசிய சக்தி பிள்ளையாரை வணங்குங்க.
குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, விநாயகர்கிட்ட முறையிடுங்க. திறமையாக செயல்பட முடியாதவங்க கூட அவங்க திறமையை வளர்த்துக்க விநாயகர்கிட்ட மனசார வேண்டுதல் வைங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த வேண்டுதல் செய்யலாம். ஏன்னா இந்த விநாயகர் சக்தி வாய்ந்த விநாயகர். பொதுவாகவே விநாயகர் சக்தி வாய்ந்தவர். அதுலேயும் மஞ்சள் விநாயகர்லாம் பயங்கர சக்தி வாய்ந்தவர். நம்ம வந்து இந்த 5 பொடி சேர்ந்து வைக்கிறோம். எப்படி இருக்கும் பாருங்கள். மனதார வேண்டிட்டிங்களா? அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைங்க. உங்ககிட்ட அவல் பொரி இருந்தாலும் வைங்க, எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல. பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதையாவது வைங்க. வச்சுட்டு அவருக்கு மனசார தூப தீபம் காமிங்க. அந்த நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம்ல பிள்ளையார், அவருக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டிங்களா? காமிச்சிட்டு அவர் அப்படியே அந்த ரூம்லேயே இருக்கட்டும். நாளைக்கு புதன்கிழமை மாலையில் நம்ம இவரை செஞ்சு வச்சு பூஜை பண்ணிட்டோம். அப்படியே விட்டுடுங்க. வியாழக்கிழமை அவரை எடுத்து சுத்தமான தண்ணீரில் கரைச்சி கால்படாத இடமா ஊற்றிடுங்க. இல்லை உங்கள் செடி இருந்தால் செடியில் ஊற்றிடுங்க. அதுக்காகவே ஒரு செடி இருந்தால் நீங்கள் வாங்கி வளர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் கஷ்டமெல்லாம் காணாமல் போகும். அதோட நம்மளுடைய புதன், நமக்கு நீங்கள் புதனை கும்பிட்டா மாதிரி அர்த்தம். விநாயகர் பெருமானை இந்த நாளில் கும்பிட்டா நம்ம புதனையும் சேர்த்து வணங்குவது போன்று தான் அர்த்தம். அதனால் நமக்கு நல்ல திறமை, படிக்காத பிள்ளைகள் கூட இந்த பூஜையை பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கும் படிப்பு வரணும். புதன் காரகன் இல்லையா, புதன் புத்திகாரகன், படிப்புக்கெல்லாம் அதிபதி புதன். அதனால் நீங்கள் நாளைய வழிபாட்டை யார் வேணாலும் கும்பிடலாங்க. ஆண் செய்யணும் பெண் செய்யணும் அப்படிலாம் இல்லை. வீட்டில் இருக்க பெரியவங்க முதல் குழந்தைங்க வரை எல்லாருமே செய்யலாம்.